Hi all, today நம்ம சப்பாத்திக்கு side dish vegetable white kurma recipe தான் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் ஈஸியாக குயிக்காக அதே சமயம் டேஸ்டியாக எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போது குக்கர் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். இது இப்போது ஹீட் ஆனோன்னே ஆயில் சேர்த்துட்டு இது கூட ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரே ஒரு பெரிய பட்டை, 2 லவங்கம், ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. கல்பாசி அதிகமாக போயிடுச்சுன்னா கசக்கும். கொஞ்சமாக இந்த ஃப்ளேவருக்காக சேர்த்திக்கங்க. ஆனால் கண்டிப்பாக சேர்த்தணும். இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வந்து குர்மா ரெசிபீஸ்க்கெலாம் கல்பாசி தான் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் கல்பாசி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதெல்லாம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம குக்கரில் விசில் விட்டு தான் செய்ய போகிறோம். அதனால் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 5 பேர்த்துக்கான அளவு செய்கிறேன். அதனால் 1.5 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன் டேபிள் ஸ்பூன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் வந்து நல்லா வந்து பச்சை ஸ்மெல் போயிடணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த குருமாவுக்கு இன்னொரு ஹைலைட் இந்த இஞ்சி பூண்டு தான். இப்போது இதுக்கு நம்ம ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் ஆட் பண்ணிக்க போகிறோம். பெருசாக ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக புளிப்பு தன்மைக்காக மட்டும்தான் நம்ம இதை ஆட் பண்ணுறோம். அதனால் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு தக்காளிக்கு மேலே சேர்த்திக்க வேண்டாம். இப்போது இதற்கு வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கேரட், பீன்ஸ், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பட்டாணி நான் காஞ்ச பட்டாணிங்கிறதால ஓவர் நைட் ஊற வச்சு அதை ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சு சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை பட்டாணி கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அது போட்டு செய்யுங்க, ரொம்ப சூப்பராகவே இருக்கும். எங்கிட்ட இல்லாதனால நான் காஞ்ச பட்டாணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயில். இப்போ இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சமாக மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த குருமாவோட ஃப்ளேவருக்காக ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள் மட்டும் லைட்டாக சேர்த்துக்கோங்க. இது ஜஸ்ட்டு ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணுறோம். 1/4 ஸ்பூன் மட்டும் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போது இது ஒரு 5 நிமிஷம் போல் எல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு வெந்து வரட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த குருமாவுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணணும். ஒரு தேங்காய் கோகோனட் பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணணும். இது அப்படியே சிம்மில் வச்சுட்டு இப்போது அந்த பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் சின்ன சைஸ் தேங்காயில் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூட ஒரே ஒரு பட்டை, 2 லவங்கம், ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் 1க்கு மேலே போட்டோம் அப்படின்னா ரொம்ப ஸ்மெல் தூக்கி காமிக்கும், நல்லா இருக்காது. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 10 போல் முந்திரி சேர்த்துக்கலாம். இது ரிச்சான டேஸ்ட் நம்மளுக்கு கொடுக்கும். இப்போது குருமாவுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா முந்திரி சேர்த்துருக்கோம், அதனால் 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மட்டும் போதும். இந்த குருமாவுக்கு நம்ம காரம்னு பார்த்தோம்னா இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் காரத்துக்காக நம்ம யூஸ் பண்ணலை. இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான் இந்த குருமாவுக்கான ஃப்ளேவரே இந்த பச்சை மிளகாய் தான். பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இது கூட சேர்ந்து நல்லா எண்ணெயில் ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டு நம்மளுக்கு குருமா வந்து எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் கெட்டியாக வேணும்னாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த டைமில் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த டைமில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு நிறுத்தணுன்னா சூப்பரான குருமா ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.